ஆந்திராவின் மேற்கு கோதாவரி மாவட்டத்தில் உள்ள எலூர் நகரில் 200க்கும் மேற்பட்டவர்கள் திடீரென மயக்கம், வாந்தி, உடல்நடுக்கம் போன்ற பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டனர். அதில் 50க்கும் மேற்பட்டவர்கள் குழந்தைகள். அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். கொரோனா டெஸ்ட் எடுத்தபோது அனைவருக்கும் நெகட்டிவ் என ரிசல்ட் வந்தது. எந்த நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பதை கண்டுபிடிக்க முயற்சி எடுத்து வருகிறது ஆந்திர அரசு. குழாய்களில் வரும் குடிநீர் களங்கமடைந்திருக்கலாம், அதை குடித்ததால் தான் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் என கருதப்படுகிறது. நீர் மாதிரிகளை எடுத்து நிபுணர்கள் ஆராய்ச்சி செய்கின்றனர். அனைத்து நோயாளிகளுக்கும் இரத்த பரிசோதனை, சிடி ஸ்கேன் எடுக்கப்பட்டுள்ளது. விஜயவாடாவிலிருந்து மருத்துவ நிபுணர்கள் எலூருக்கு விரைந்துள்ளனர். சீரியஸாக இருந்த 5 பேர் விஜயவாடா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டனர். 70 பேர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுள்ளனர். 46 குழந்தைகள், 76 பெண்கள் உட்பட 157 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதற்கு விரைவில் தீர்வு காண்போம், யாரும் பயப்பட வேண்டாம் என ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி தெரிவித்தார். குடிநீர் களங்கம் அடைய வாய்ப்பு இல்லை என ஜெகன்மோகன் கூறினார். நோயின் காரணத்தை தெரிந்து கொள்ள பல்வேறு டெஸ்டுகள் எடுத்து வருகிறோம் என்றார். அட்மிட் ஆகும்போது நோயாளிகள் பலருக்கு தலைவலி, உடல்வலி இருந்ததாக டாக்டர்கள் தெரிவித்தனர். எலூர் நகரில் மருத்துவ முகாம்கள் கூடுதலாக அமைக்கப்பட்டுள்ளது.